بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் பேருதவியும் நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி நின்று வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் புனிதமிகு ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கும் நம் எல்லோர் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் இயல்பிலேயே தவறு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். இப்படி படைக்கப்பட்ட மனிதன் அவன் செய்த தவறுகளால் நாளை மறுமையில் அவன் நரகம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அவனுடைய தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கான அவன் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அபரிமிதமான கூலியை வழங்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழங்குகிறது. நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இபாதத்திற்கு ஏனைய நாட்களில் செய்வதை விட அதிகமான நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்கான குறிப்பிட்ட நாட்களை இறைவன் தேர்வு செய்கிறான். இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடுகள் இன்ன பிற நாட்களில் செய்யக்கூடிய இபாதத்துகளை விட அல்லாஹ்விடத்தில் அதிகமான மதிப்பிற்குரியது. உங்களுடைய பாவங்கள் பிழைப்பெடுப்பதற்கான ஒரு மிக அதிகப்படியான வாய்ப்புகள் வழங்கப்படக்கூடியது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களின் தவறுகளை மன்னிப்பதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்குகிறான். ரமதானுடைய மாதத்தின் மூலமாக லைலத்துல் கத்ர் என்கின்ற ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, அந்த ஒரு இரவின் மூலமாக, இப்படி பல்வேறு இபாதத்துகள் மூலமாக ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்கள் நமக்கு வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமிகு மாதம். இஸ்லாமிய மார்க்கம் புனிதப்படுத்திய மாதங்கள் நான்கு மாதங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரத்து தௌபாவில் இதை பற்றி சொல்கின்றான். இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் இறைவனுடைய ஏற்பாட்டில் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு ஆகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அந்த நான்கு மாதங்கள் புனிதமிக்க மாதங்கள். அந்த பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது. அது என்ன மாதம்? அல்லாஹ்வுடைய தூதர் விவரிக்கின்றாங்க. நாம் கடந்து சென்ற துல்காதா மாதம், நம்மை அடைந்திருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதம், நம்மை எதிர்க்க எதிர்நோக்கக்கூடிய அடுத்த மாதம் முஹர்ரம் மாதம், ரஜப் என்கின்ற மாதம். இந்த நான்கு மாதங்கள் ஏனைய மாதங்களை விட புனிதமானவை என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. புனிதமிக்க மாதம் என்று சொன்னால் என்ன புனிதம் இருக்கிறது? இன்ன பிற மாதத்தை விட இந்த மாதத்திற்கென்ற புனிதம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக நான்கு மாதத்திற்கென்று உள்ள ஒரு பொதுவான புனிதம் என்று சொன்னால், இந்த மாதங்களில் போர் செய்வதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனையும் கொலை செய்யக்கூடாது. மனிதனுடைய உயிர் புனிதமானது என்று மதிக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் ஒரு நான்கு மாதங்கள் அது போர் செய்ய செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதங்கள் என்று சொல்லி மனித உயிர்களை பாதுகாப்பதற்காக, மனித உயிர்களை கண்ணியப்படுத்துவதற்காக இறைவன் ஒரு நான்கு மாதங்களை தேர்வு செய்கிறான். அல்லாஹ்வை பொறுத்தவரையில, குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில, இன்ன பிற மதங்கள் கொள்கை சித்தாந்தங்களை விட மனித உயிர்களை மதிக்கக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம் இருக்குன்னா இஸ்லாமிய மார்க்கம் தான். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்துல நான்கு மாதங்கள் புனிதம் என்று சொன்ன இஸ்லாமிய மார்க்கம் பொதுவாக இந்த நான்கு மாதங்களுக்குரிய புனிதம் என்ற என்று பார்க்கின்ற பொழுது போர் செய்வதற்கு தடை. குறிப்பாக துல்காதா மாதம், ரஜப் மாதம், இந்த இரண்டு மாதம் இருக்குது. போர் செய்வதற்கு தடை என்பதை தவிர்த்து வேற எந்த கூடுதலான சிறப்புகளும் இல்லை. அதே வேளையில் நாம் அறிந்திருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதம், நம்ம எதிர்நோக்கக்கூடிய முஹர்ரம் மாதம், இந்த ரெண்டு மாதங்கள் இருக்குது. நான்கு மாதங்கள்ல இந்த ரெண்டு மாதம் இருக்கின்ற மாதங்களுக்கென்று பல்வேறு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த துல்ஹஜ் மாதம் இருக்குது. இந்த மாதம் சிறந்த மாதம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
இதுல என்ன சிறப்பு இருக்குது? நான்கு மாதங்கள்ல இந்த பிற மாதங்களுக்கு இல்லாத சிறப்புகள் என்று இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட சிறப்பு என்ன என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன கைருன் அஹப்பு இலல்லாஹி மின் ஆதிஹில் ஐயாமில் அஷ்ரா. இறைவனை வழிபடக்கூடிய நாட்களிலேயே மிக சிறந்த நாட்களாக, அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெற்ற நாட்களாக இருக்கிறது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து தினங்கள். இந்த துல்ஹஜ் மாதத்துல முதல் பத்து நாட்கள் இருக்குது. இந்த நாட்கள், இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் இன்ன பிற நாட்களில் நாம் செய்வதை விட அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமாக, இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத் தரக்கூடிய, செய்யக்கூடிய அமல்களுக்கு அபரிவிதமான கூலியை பெற்றுத் தரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருக்கிறது. இந்த பத்து நாட்களின் அமலை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வை பொறுத்தவரையில இபாதத்துகளை இறைவன் விரும்பக்கூடியவன். அதற்காகத்தான் மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காக, இறை வழிபாட்டை செய்வதற்காகத்தான் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லா நாட்களிலும் நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை அல்லாஹ் விரும்புகிறான், நேசிக்கிறான் என்றிருந்தாலும் கூட இந்த பத்து நாட்கள் இருக்கிற ஏனைய நாட்களில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகளை விட அல்லாஹ் ரொம்ப அதிகமாக விரும்புகிறான் என்பதாக இந்த பத்து நாட்கள் கூடிய வணக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப சிலாகித்து சொல்றாங்க. இந்த சிலாகித்து சொன்ன மாத்திரத்திலேயே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்படியானால் அல்லாஹ்வுடைய தூதரே, உலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஒருவர் உயிரை ஜிஹாது செய்யறாரு, அது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பத்துக்குரியது, இறை நேசத்தை பெற்றுத் தரக்கூடியது என்று சொன்னால் அதை விடவும் அதிகமான இறை நேசத்தை இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய வணக்கத்தின் மூலமாக பெற முடியுமா என்று கேட்கிறாங்க. ஏன் அப்படி கேட்கிறாங்கன்னா, இந்த ஜிஹாத் இருக்குத அதற்கு நிகரான எந்த ஒரு வணக்கமும் கிடையாது, அதற்கு நிகரான எந்த ஒரு இபாதத்தும் கிடையாது. பல்வேறு தருணங்கள்ல ஜிஹாதினுடைய சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப சிலாகித்து சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் சஹாபிய பெண்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த போர்க்களத்துல வாளேந்தி ஜிஹாதை செய்வதற்கு ஆசைப்பட்டாங்க. ஆயிஷா நாயகி கூட கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நரல் ஜிஹாத அஃதலுல் அமல், ஜிஹாதை சிறந்த அமலாக நாங்கள் பார்க்கிறோம், இருக்கக்கூடிய அமல்களிலேயே சிறந்த அமலாக நாங்கள் இந்த ஜிஹாதை பார்க்கிறோம். அப்ப எங்களுக்கும் ஜிஹாதுக்கு அனுமதி தாங்க. ஜிஹாதுக்கு அனுமதி தாங்கன்னா போர்க்களத்துக்கு வர்றதுக்கு அனுமதி கேட்கல. போர்க்களத்துல பெண்களும் தான் வந்தார்கள். ஆனா அவர்களுடைய பங்களிப்பு என்ன? காயப்பட்டவர்களுக்கு மருந்திடுதல், தாகித்தவர்களுக்கு தண்ணீர் கொடுக்குதல், மரணித்தவர்களை சுமந்து மதீனாவிற்கு கொண்டு வருதல், இது போன்ற பணிகளுக்காக போவாங்களே தவிர எதிரிகளை நேருக்கு நேராக வாளேந்தி போர் செய்யக்கூடிய அந்த வேலை அவங்களுக்கு கிடையாது.
அதற்கு அனுமதி கேட்கிறாங்க ஆயிஷா நாயகி. நரல் ஜிஹாத் அஃதல் அமல், இருக்கக்கூடிய அமல்கள்லேயே அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத் தரக்கூடிய அமல்கள்லேயே ஜிஹாது சிறந்ததாக நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா ஜிஹாதை பற்றி அந்த அளவிற்கு சிலாகித்து அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உயிரை அல்லாஹ்விற்காக இழந்து விட்டார்னு வைங்க, அதை விட மிகப்பெரிய அர்ப்பணிப்பு எதுவுமே கிடையாது. ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக நேரத்தை அர்ப்பணிக்கிறார், பொருளாதாரத்தை அர்ப்பணிக்கிறார், இன்ன பிற உலகியல் ரீதியான பல்வேறு விஷயங்களை அர்ப்பணிக்கிறார். இதையெல்லாம் விட உயிரை அர்ப்பணித்து விட்டார்னு சொன்னா அதற்கு பிறகு அர்ப்பணிப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதனால அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கென்று தனி மதிப்பு சொல்றாங்க. இறைவனிடத்தில் அதற்கென்று தனி மதிப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிர் தியாகிகளுடைய சிறப்புகளை பத்தி சொல்றாங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல ரொம்ப சிலாகித்து சொல்றான். வலா தஹஸபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஹும் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தஹஸபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டு மரணித்தவர்களை நீங்கள் மரணித்தவர்கள்னு சொல்லாதீங்க. பல் அஹ்யாஹும், அவர்கள் அல்லாஹ்விடத்துல உயிரோடு இருக்கிறாங்க. இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், இறைவனிடத்தில் அவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. இந்த வசனத்தில் பெரும்பாலும் நாம அடிக்கடி எங்க கேள்விப்படுவோம் அப்படின்னு சொன்னா, இந்த தர்காக்களை வைத்து வழிபடக்கூடிய ஹுராஃபிகள் இருக்கிறாங்களே, இவங்க அதிகமா அந்த வசனத்தை பேசுவாங்க. தர்காக்கள் நடக்கக்கூடிய கந்தூரி விழாக்கள், உருஸ் விழாக்கள் போன்ற விழாக்கள்ல ஆலிம்சாக்கள் பேசக்கூடிய வசனத்துல பாத்தீங்கன்னா இந்த வசனம் கட்டாயமாக இருக்கும். மரணித்தவர்களை மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க, அவங்க அல்லாஹ்ட்ட உயிரோட இருக்கிறாங்க, இந்த வசனத்தை சொல்லுவாங்க. இந்த வசனத்தை அல்லாஹ் யாருக்கு சொல்றான்னா போர்க்களத்தில் கொல்லப்பட்டவர்களுக்காக சொல்றான். இயற்கை மரணம் அடைந்தவர்களுக்கு அல்லாஹ் சொல்லல. ஆனா அந்த வசனத்தை இவங்க யாரு மகானு அவுலியாக்கள் சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பொருத்தி பேசுறதை பார்க்கும். இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு உயிரை இழந்து விட்டாரோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வசனத்திற்கு சஹாபாக்கள் விளக்கம் கேட்கிறாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்கன்னா அப்துல்லா இப்னு மசூத் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கிறாங்க. இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம், அவங்க மரணிக்கவில்லைன்னா அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட மாத்திரத்தில் அப்துல்லா இப்னு மசூத் அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்தில் நீங்கள் எப்படி என்னிடத்துல விளக்கம் கேட்டீங்களோ அது போன்று நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இந்த வசனத்துக்கான விளக்கத்தை கேட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கான விளக்கத்தை சொல்கின்ற பொழுது சொன்னார்கள், அர்வாஹும் ஃபீ ஜௌஃபி தைரின் இறைவனுடைய பாதையில உயிரை இழந்து விட்டவர்களுடைய ரூஹுகள் இருக்குத, அது ஒரு பறவையினுடைய உள்ளத்துல அதை அல்லாஹ் என்ன செய்யறான்னா அந்த உயிரை பொருத்தி விடுகிறான். அந்த பறவை என்ன செய்கிறது? அல்லாஹ்வுடைய அரிசை சுத்தி வருகிறது, சுவனத்தை அனுபவிக்கிறது. எந்த அளவிற்கு? ஃபி ஜௌஃபி தைரின் ஹுதுரின் லஹா கனாதீலும் முஅல்லகத்தும் பில் அர்ஸ், அரிசை சுற்றிலும் தொங்கவிடப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி குடுவைகள் மீது அந்த பறவைகள் தங்கியிருக்கிறது, சுவனத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. சுவனத்தில் தேவையான இன்பங்களை எல்லாம் அனுபவித்துவிட்டு தங்குவதற்கு அல்லாஹுவின் அரிசை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடி குடுவைகள் வந்து அமர்ந்து விடுகிறது. யாருன்னா உயிர் தியாகம் செய்தவர்களுடைய ரூஹ் உடனே சொர்க்கத்தை அரவணைக்குது. இந்த உலகத்துல நல்லவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் மரணித்தால் அவர்களை நம்ம அடக்கம் செய்து விடுவோம். அடக்கம் செய்த பிறகு அவர்களுக்கான விசாரணை நடந்த பிறகு நல்லவர்களாக இருந்தால் சுவனத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு சுவனத்தினுடைய பட்டாடைகள் அவருக்காக விதிக்கப்பட்டு சுவர்க்கத்தினுடைய வாடைகளை நுகர்ந்தவாறு மண்ணறையில் சொர்க்கத்தை அனுபவிக்கிறார். ஆனால் உயிர் தியாகி இருக்கிறாரு, இவருடைய உயிர், இவருடைய ரூஹ் நேரடியாக சொர்க்கத்தை அனுபவிக்குது. அந்த உடல் இங்குதான் இருக்கிறது, அந்த உயிர் நேரடியாக சுவனத்தை அனுபவிக்கிறது. அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷஹீதுகளிடத்துல பேசுகிறான். சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய ஷஹீதுகளிடத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஃபத்தலா இலைஹிம் ரப்புஹும் இத்திலாஅத்தன், அல்லாஹ் அவர்களை சொர்க்கவாசிகளை உற்று நோக்கி அவர்களிடத்தில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை கேட்கிறான். என்ன கேட்கின்றான்? ஹல் தஸ்தஹூன ஷைஆ, வேற ஏதாவது உங்களுக்கு விருப்பமா இருக்குதா, வேற எதையும் நீங்க ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஐயு ஷையின் நஸ்தஹி வனஹனு நஸ்தரிஹு மினல் ஜன்னத்தி ஐஷு ஷைஅன், நாங்க விரும்பியவாறு சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இதை விட வேற என்ன தேவை இருக்க போகிறது, எதுவுமே தேவையில்லை அப்படிம்பாங்க. உடனே ஃபஃஅல தாலிக பிஹிம் ஸலாஸ மர்ராத், திரும்ப திரும்ப அல்லாஹ் இந்த கேள்வி கேட்கிறான், உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா, ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, உங்களுடைய தேவைகளை கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்கின்றார். திரும்ப திரும்ப அவர்களும் இதே பதிலே சொல்கிறாங்க. சொர்க்கத்தை அனுபவிப்பதை விட வேற என்ன இன்பம் இருக்க போகிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே இறைவன் தொடர்ச்சியாக அவர்களிடத்துல கேள்வி கேட்டுக் கொண்டே இருக்க, கோரிக்கையை வையுங்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்க, ஒரு கட்டத்துல சொர்க்கவாசிகள் நினைக்கிறாங்க, நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தான் அல்லாஹ் நம்மளை விடுவான் போல தெரியுது, நம்ம ஏதாவது கேட்ட வேண்டியதான்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. யா ரப் நுரீது அன் நருத்த அர்வாஹனா ஃபி அஜ்சாதினா, எங்களுடைய ரூஹ் இருக்குத, அது பறவைகளுடைய வடிவத்தில் இன்றைக்கு சொர்க்கத்தை அனுபவித்திருக்குது, இந்த ரூஹை எங்களுடைய உடலோட நீ சேர்த்து விடு.
எங்க தேவை அதுதான், எங்களுக்கு ஏதாவது நீ செய்வதாக இருந்தால் எங்க உயிரை, எங்க ரூஹ, எங்களுடைய உடல் மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த உடலோட நீ பொருத்தி விடு, இதான் எனக்கு தேவை அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இந்த கோரிக்கை என்பது நிறைவேற்ற முடியாத கோரிக்கை. நிறைவேற்ற முடியாதுன்னா இறைவன் பலகீனமானவன்கிறது அர்த்தம் கிடையாது. அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னு சொன்னா, மரணித்தவர்கள் ஒரு காலம் இந்த உலகத்துக்கு திரும்ப வரவே முடியாது. நல்லவர்களாக இருந்தாலும் வர முடியாது, பாவியாக இருந்தாலும் வர முடியாது. அதனால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களுடைய அந்த கோரிக்கையை அல்லாஹ் கடந்து சென்று விடுகிறான். எந்த அளவிற்குன்னா, ஃபலம்மா ரஆ அல்லைஸ லஹும் ஹாஜதன் துரிகு, நிறைவேற்றப்பட முடியாத தேவைகளை அவர்கள் கேட்டதனால் அது விடப்பட்டு விட்டது, அல்லாஹ் அதை கண்டுக்கிடாம விட்டுட்டான் என்பதாக இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ங்கிற ஹதீஸ் உள்ள பதிவாயிருக்கிறது. இந்த செய்தியை நம்ம சொல்வதற்குரிய நோக்கம் என்னன்னா, இத மாதிரி இந்த தகுதி வேறு யாருக்குமே கிடையாது. இந்த உலகத்துல இறைவனுக்காக எதையும் அர்ப்பணிக்கலாம், உயிரை அர்ப்பணித்தவர்களுடைய அந்த அந்தஸ்தை அடைய முடியும். அவர்களுக்குன்னு சரியான சிறப்புகள் இருக்கிறது. அதனாலதான் ஆயிஷா நாயகி கூட நாங்களும் அந்த அந்தஸ்தை அடையணும், எங்களுக்கும் அப்படிப்பட்ட கண்ணியம் கிடைக்க வேண்டும், நாங்களும் ஜிஹாது செய்கிறோம் சொன்ன உடனேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிஹாது குன்ன ஹஜ்ஜுல் மப்ரூர், உங்களுக்கான ஜிஹாத் இருக்கிறது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு, ஹஜ்ஜு செய்யுங்க, உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்கிற செய்தியை பார்க்கும். அப்போ ஜிஹாதை விடமா கேட்கறாங்க சஹாபாக்கள், இந்த பத்து நாட்கள்ல செய்யக்கூடிய அமலை இந்த அளவிற்கு சிலாகித்து சொல்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று தரக்கூடிய, இறைவனுடைய நெருக்கத்தை பெற்று தரக்கூடிய இந்த அமல்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் ஜிஹாதுடைய நன்மை கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதே பதிலை தான் சொல்கிறார்கள். உடல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், ஜிஹாதை விடவும் தான், ஆனால் இல்லா ஹரஜ ரஜுலுன் பினஃப்ஸிஹி வ மாலிஹி, ஒருவர் ஜிஹாதிற்காக சென்று அவருடைய உயிரையும் அவருடைய உடைமைகளையும் இறைவனுக்காக இழந்து விட்டாரே, உயிரையே ஷஹீதாக்கி ஷஹீதாக்கப்பட்டு விட்டதே, இவருடைய நன்மை அடைய முடியாது. அதற்கு அடுத்து ஒரு அந்தஸ்து அல்லாட்ட இருக்கும்னா, யார் ஒருவர் போர்க்களத்திற்காக சென்று யுத்த களத்துல காயப்பட்டு எதிரிகளோட போராடி வெற்றி பெற்று திரும்ப வர்றாரு தெரியுமா, இவருக்கு அல்லாஹ்விடத்துல ஒரு கண்ணியம் இருக்குது. அந்த அந்தஸ்தை இந்த பத்து நாட்கள் ஒருவர் அமல் செய்யறான்னா அதை விட அதிகமான கூலி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வாய்ப்பெல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். பத்து நாட்கள் கிடைப்பதற்கு அரிதான நாட்கள். நம்முடைய அமல்களை எல்லாம் இறைவன் நேசிக்கின்றான். அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெற்றுத் தரக்கூடிய அமல்களுக்குரிய நாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை ஆண்டுகள் இந்த பத்து நாட்களை அடைந்திருக்கிறோம், அந்த பத்து நாட்கள்ல எத்தனை ஆண்டுகள் நாம இறைவனை வழிபட்டிருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க. நம்மை நோக்கி பல்வேறு சந்தர்ப்பங்கள் வந்துகிட்டே இருக்குது. நம்முடைய தீமைகளிலிருந்து நாம விடுபடுவதற்கும், செய்த தீமைகளுக்கான பரிகாரம் தேடிக்கொள்வதற்கும், அதிகப்படியான நன்மைகளை பெறுவதற்குமான பல்வேறு தருணங்களை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். நாம் அதை பயன்படுத்துறோமான்னு பாருங்க.
அப்ப இந்த பத்து நாட்கள் பொதுவாக சொல்லப்பட்ட அமல்களும் இருக்கிறது, குறிப்பாக சொல்லப்பட்ட அமல்களும் இருக்கிறது. இப்ப குறிப்பாக சொல்லப்பட்ட அமல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் சொன்னா அரஃபாவுடைய நோன்பு. இந்த பத்து நாட்கள்ல ஒரு நாள் அந்த துல்ஹஜ் பிறையினுடைய பத்தாவது நாள்ல பெருநாள்ல குர்பானி கொடுப்போம். இந்த குர்பானிங்கிற வணக்கமும் அந்த பத்தாவது நாளில், அதாவது பெருநாள் தினத்தில் அறுத்து பலியிட்டால் அந்த நன்மை பத்து நாளுக்குரிய நன்மையில் அதுவும் அவருக்கு கிடைத்துவிடும். இந்த நாட்கள்ல தான் வந்து ஹஜ்ஜுடைய நாட்களாகவும் இருக்கிறது. இப்படி ஒரு சில குறிப்பிட்ட வணக்கங்கள் இருக்கிறது. அதே வேளையில் பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட எல்லா அமல்களுமே, தொழுகையாக இருக்கட்டும், உபரி நோன்பாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுதலாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், திக்ர்களாக இருக்கட்டும், துஆக்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட எல்லா அமல்களும் ஏனைய நாட்கள்ல நீங்க செய்யறதை விட இந்த நாட்கள்ல நீங்கள் செய்வதை அல்லாஹ் உற்று கவனிக்கிறான். அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனியான ஒரு சிறப்பை நாளை மறுமையில் நமக்கு வழங்க இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இது போன்ற தருணங்களை சரியாக பயன்படுத்தணும். வாய்ப்புகள் உலகத்துல வந்து உலகியல் ரீதியான பொருளாதாரம், பதவி, இது போன்ற உலகியல் ரீதியான ஒன்றை அனுபவிப்பதற்கான தருணம் வந்தால் எந்த மனிதனும் விடுவதே கிடையாது. இந்த வாய்ப்பை யாரும் என்ன செய்யறது இல்லை, விடுறதே இல்லை. அதே நேரத்துல மார்க்கம் மறுமை என்று வருகின்ற பொழுது அது பார்த்துக்கலாம். கையில ஏதாவது கிடைச்சா சொல்லுங்க. பொதுவாக ஜும்மாவுடைய தினத்தினுடைய சிறப்புகளை பல்வேறு தருணங்களை நாம பேசிக்கிட்டே இருக்கோம். ஜும்மாவுடைய நாளுங்கிறது ஏனைய நாட்கள் போன்று கிடையாது. ஜும்மாவுடைய தொழுகைங்கிறது ஏனைய வணக்க தொழுகை போன்று கிடையாது. அந்த ஜும்மா தொழுகையில பேசப்படக்கூடிய உரைகள், அதை கேட்பதற்காக கேட்பதற்காக நம்ம வரக்கூடிய வருகை, இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல தனி மதிப்பு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோமா இல்லையா? வார வாரம் ஜும்ஆ தினம் வருகிறது. எத்தனை பேர்கள் அந்த முதல் நன்மையை பெறணுங்கிறதுக்காக, ஒட்டகத்தின் நன்மையை பெற வேண்டும்ங்கிறதுக்காக நாம எத்தனை பேர் போட்டி போடுறோம்? இதே உலகியல் விஷயமா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. யார் வந்து ஜும்மாவுடைய தினத்துல இந்த துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டது, துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் ஜும்மா, முதல் ஜும்மாவில யார் வந்து முதலில் வருகிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒட்டகத்தை நாங்க நேரடியாவே கொடுக்கிறோம், நீங்க கொண்டு போய் குர்பானி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அல்லது வேற ஏதாவது உலகியல் ரீதியான விஷயங்களை சொல்லி பாருங்க. அப்ப நம்ம போட்டி போடுவோம். ஏன்னா கண்ணுல பார்க்கணும். நமக்கு கண்ணுல பார்த்தோன்னா அது ஓகே, காசு போனோம்னா அதுக்கு ஏதாவது அதுக்காக எதினாலும் செய்ய தயாரா இருக்கும். மறுமையில கிடை அது மறுமையில பார்த்துக் கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு நிலை இருக்குது. இந்த நிலை நம்ம இடத்துல இருக்கவே கூடாது. உலகத்தை அடிப்படையாக வைத்து உலக சந்தர்ப்பங்களை மாத்திரம் சரியான முறையிலே பயன்படுத்திவிட்டு மறுமையை மறந்தவர்களாக நம்ம வாழ்ந்துவிடக் கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்கிறான். இறை மறுப்பாளர்கள் உலகத்தை அடிப்படையாக கொண்டுதான் செயல்பட்டார்கள். யஅலமுன லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா, உலகத்தினுடைய வெளிப்படையானவற்றைத்தான் அவர்கள் பார்த்தார்கள். கையில என்ன கிடைக்கும் சொல்லுங்க, மறுமை அதெல்லாம் மறுமையில பார்த்துக்கலாம், இப்ப என்ன கிடைக்கும்? இது போன்ற நிலையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒஹும் அனில் ஆகிரத்தி காஃபிலூன், மறுமையை மறந்தவர்களாக இருந்தார்கள். அதே நிலையில நாம் இருந்துடக்கூடாது. அந்த பத்து நாட்கள்ல சரியான முறையில இபாதத்துகளுக்காக, வணக்க வழிபாடுகளுக்காக அதிகம் அதிகமாக நாம் பயன்படுத்த வேண்டும். நம்மை கடந்து செல்லக்கூடிய நாட்கள், அந்த நாட்கள் நம்மை அடைந்தும் கூட அதுல சரியான முறையிலே இபாதத்துகள் செய்ய விடாமல், செய்ய முடியாமல் அது நம்மை கடந்து விட்டும் சென்று விட்டது என்று சொன்னால் அதற்காக வருத்தப்படணும். சஹாபாக்கள்லாம் வந்து உலகமா மார்க்கமான வரும்பொழுது அதுக்கு தான் முக்கியத்துவம், மறுமைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நான் நினைவுபடுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நாங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில நாங்க இருந்தோம். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. உரை நிகழ்த்துவதற்கு அமர்ந்து இருக்கும் பொழுது அங்கிருந்து பனு தமீம் அப்படின்னு கூட்டத்தார்கள் வர்றாங்க, ரசூலுல்லாஹை சந்திக்க வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா அந்த பனு தமீம் கூட்டத்தார்களை வரவேற்கிறாங்க. உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், புஷ்ரா, உங்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் சொல்றாங்க. அவர்கள் வந்த மாத்திரத்திலேயே நன்மாராயம்லாம் எங்களுக்கு இருக்கட்டும், நான் உங்களுடைய யாசகம் கேட்கறதுக்காக வந்தோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையை சும்மா சாதாரணமா கடந்து போயிட்டாங்க. அவங்க எதற்காக வந்தாங்களோ அந்த நோக்கத்தை பிரதானமா சொல்றாங்க. நாங்க வந்தது எங்களுக்கு தேவை இருக்கு, பூர்த்தி செய்யுங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு அஷ்அரியாக்கள் வந்தாங்க. அவங்க வந்தவுடனே அல்லாஹ்வுடைய இதே வார்த்தையை சொல்றாங்க, நீங்க வந்து சோபனம் பெற்றுக் கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் வந்த அந்த பனு தமீம் கூட்டத்தார்கள் அந்த சோபனத்தை ஏற்க மறுத்து விட்டார்கள். உடனே இவங்க அஷரியாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய சோபனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், மறுமைக்காகத்தான் நாங்கள் இருக்கின்றோம், மார்க்க செய்தியை கேட்பதற்காகத்தான் உங்க சபைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், உலகத்தை அல்லாஹ் எப்படி படைத்தான், உலகத்தினுடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்தது, இதையெல்லாம் பற்றி விசாரிக்கத்தான் வந்திருக்கிறோம்னு சொல்லி அவர்கள் வந்த நோக்கத்தை சொல்றாங்க. முதல்ல வந்தவங்களுடைய நோக்கம் என்னன்னா தேவை பூர்த்தி ஆகணும். இரண்டாவது வந்தவங்களுடைய நோக்கம் என்னன்னா மறுமை, மார்க்க விஷயங்கள், இறைவன், உலகத்தினுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய வல்லமை, இதை பத்தி தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காண்டி வர்றாங்க. வந்தவொடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது விவரிக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு முன்னால எதுவுமே கிடையாது, அவன் தான் ஆரம்பமானவன், அவனுக்கு முந்தி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் வானத்தை படைத்தான். அல்லாஹ்வுடைய அரிசிங்கிறது தண்ணீர் மீது சிம்மாசனத்துல அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கிறது, அந்த சிம்மாசனம் தண்ணீர் மீது அமைந்து, இது எல்லாம் விவரிக்கிறாங்க. இப்படி விவரிச்சுட்டே இருக்கும் பொழுது ஒரு நீண்ட சம்பவம் விவரிச்சுட்டே இருக்கும் பொழுது அந்த கூட்டத்துல இருக்கிறது யாருன்னா இம்ரான் இப்னு ஹுசைன். அவங்க தான் அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அந்த சபைக்கு ஒரு ஆள் உள்ள வந்து நுழையிறாரு. உள்ள வந்து நுழைஞ்ச மாத்திரத்துல அவர் சொல்றாரு, இம்ரான் இப்னு ஹுசைன், உங்க ஒட்டகம் வந்து வெளியில நிக்கிற மாதிரி தெரியல, எங்கேயோ ஓடிடுச்சு அப்படின்றாரு.
ஒட்டகத்தை காணோம், உங்க ஒட்டகம் எங்கேயும் அத்துட்டு போற மாதிரி தெரியுதுன்னு சொல்றாரு. சொன்ன மாத்திரத்தை அவர் வேகமா எழுந்திரிச்சு வெளியில வந்துட்டார். ஒட்டகத்தை முடிக்கணுமே, ஒட்டகத்தை வந்து தேடி பார்க்கறாரு. ரொம்ப கடுமையான வெயில், அந்த காணல் நீர் தான் வந்து தெரியுது. அந்த வெளிச்சத்துல ஒட்டகம் எங்க நிக்குதுன்னே தெரியல. இப்படி தேடிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அவருடைய உள்ளத்துல ஒரு யோசனை வருது, நாம எதுக்கு வெளியில வந்தோம்? ரசூலுல்லாஹ்வுடைய சபையில நாம இருந்தோம், மறுமையை பற்றி பேசப்பட்டது, மார்க்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சபையை விட்டு நாம ஏன் வெளியில வந்தோம்? நம்ம அல்லாஹ்வுடைய சபையிலே உட்கார்ந்து இருக்கலாமே, ஒட்டகம் போனா போகுது அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்கன்னா நினைக்கிறாங்க. இதை விட நான் ஒட்டகத்தை தேடுவதை விட என் ஒட்டகம் கிடைச்சா என்ன, கிடைக்காம போனா என்ன, அதை விட பாக்கியமானது ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் அமர்ந்து மார்க்க விஷயங்களை கேட்பது என்கின்ற சிந்தனை மாற்றம் அவர்களுக்கு வருது. பாருங்க, போனா போகட்டும், நம்ம ஏதாவது நினைக்கிறோமா? உலகத்துல இல்ல ஏதாவது ஒன்று போனா போகட்டும், எனக்கு மறுமை இருக்கிறது, அது மாதிரி ஏதாவது மார்க்க போதனைகள் பேசப்படக்கூடிய சபைகளோ அல்லது ஏதாவது ஒரு இபாதத்துகள் செய்வதற்கான நேரங்களோ நமக்கு வழங்கப்பட்டு அதை நாம் மறுமைக்காக பயன்படுத்துறோமா உலகத்துக்காக பயன்படுத்துறோம் பாருங்க. இப்ப மறுமைக்காக நாம அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். இந்த உலக வாழ்க்கைங்கிறது மறுமைக்காக. இப்ப அப்படிப்பட்ட அந்த தருணத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த பத்து நாட்கள் நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத நேரத்தை நம்ம வந்து நிர்ணயித்து இரவுகள் எப்படி கழிக்கணும், பகல்ல எப்படி கழிக்கணும், என்னென்ன அல்லாஹ்வின் அன்பை பெற்று தரக்கூடிய அமல்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லாவற்றிலும் கூடுதலான கவனத்தை செலுத்தி இறைவனுடைய நேசத்தையும் அன்பையும் பெறக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக உள்ள இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னல் ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் புனிதப்படுத்திய மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த முதல் பத்து நாட்களில் அதனுடைய சிறப்புகள், அதில் என்னென்ன இபாதத்துகள் குறிப்பாக செய்ய வேண்டியவை என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வரிசையில இந்த பத்து நாட்களில் பிறை ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய தினம். அரஃபாவுடைய தினத்திற்கென்று ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான இபாதத்துகள் ஒன்று அரஃபாவுடைய அந்த நோன்பு. பொதுவாக நோன்பு என்பது நம்மை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்புங்கிறது ஒரு கேடயம், நரகத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான கேடயம். இப்ப அந்த நோன்பு, இந்த அரஃபாவுடைய நோன்பு இருக்குது, இது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுடைய கடந்த காலம் நிகழ்கால இரண்டு ஆண்டுகள் நீங்கள் செய்த உங்களுடைய சிறிய பாவங்களுக்கான பரிகாரம்.
யுகஃபிரு சனத்தல்லதி கபலஹு சனத்தல்லதி பாதா. உங்களுக்கு முன் சென்ற அந்த அந்த ஆண்டு இது வரக்கூடிய இன்மை நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான இரண்டு ஆண்டுகள் செய்த பாவத்திற்கான பரிகாரம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அரஃபாவுடைய நோன்பின் நன்மைகளை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த நோன்பு இன்ஷா அல்லாஹ் எதிர் வர இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வர வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய அந்த நோன்பு. இந்த நோன்பை நாம சரியான முறையிலே நோக்க வேண்டும். இந்த நோன்பின் மூலமாக இறைவன் என்னென்ன நன்மைகளை வைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட நன்மைகளை நாம் அடைய வேண்டும். அடுத்து இன்ஷா அல்லாஹ் இந்த பெருநாளுடைய தொழுகை வழமை போன்று ஹாட்ஸ்பாட் ஸ்கூல்ல வச்சு சரியாக ஏழு பதினைந்துக்கு, எப்போ ஏழரை மணிக்கு நம்ம தொழுகை ஆரம்பிப்போம். சனிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை பெருநாள். அந்த பெருநாளுடைய தொழுகை நம்முடைய திருவிதாங்கோடு கிளையின் சார்பாக ஹாட்ஸ்பாட் ஸ்கூல்ல வழமையாக நடக்கக்கூடிய அந்த ஸ்கூல் திடலில் வைத்து ஏழு பதினைந்துக்கு ஆரம்பமாகும். நம்ம ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சா இந்த மழைக்காலமாக இருக்கிறது, அது இல்லாமல் குர்பானி போன்ற பிராணிகள் அந்த மாதிரியான வேலைகள் இருப்பதனால கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஆரம்பிக்க இருப்பதால் நீங்க குறித்த நேரத்தில் அந்த தொழுகையில கலந்து கொள்ளுமாறும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நடைபெற இருந்த, அதாவது நம்ம ஆளூருடைய பொதுக்கூட்டம், ஆளூர் கிளையின் சார்பாக இன்று ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருந்தது. மழையின் காரணமாக இந்த பொதுக்கூட்டம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாற்றம் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரும் தவறாமல் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.